Welcome to Kanna Pinna Samayal.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு prepreparation video தான் பார்க்க போகிறோம். அதுவும் வீட்டில் இருக்க பொருளை வச்சு எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் என்னெல்லாம் செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப thanks. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை என்னோடய சேனலுக்கு கொடுத்துட்டே இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. ஏன்னா அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கு நீங்கள் கொடுக்குற இந்த லைக்கு தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனை கொடுக்குது. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ போகி அன்றைக்கி மார்னிங்கில் வந்து ஷூட் பண்ணது. ஏன்னா காலையில் சீக்கிரமாக எழுந்துட்டோன்றதுனால திரும்ப போயிட்டு தூங்கிட்டோம்னா நமக்கு அன்றைக்கி ஃபுல் டே வந்து டயர்டாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் மேற்கொண்டு என்னென்னலாம் வேலை இருக்குங்கிறத பிளான் பண்ணி அன்றைக்கி வந்து செய்ய ஆரம்பித்தேன். முதல் வேலையாக இட்லி தோசை மாவு வந்து ஊற போடணும். அதுக்கு வந்து அரிசி, உளுந்து, வெந்தயம் இது மூணையுமே ஒன்றா சேர்த்து ஊற வச்சு அரைக்கிறது தான் நான் வந்து பழக்கமாக வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு ஆவாரம்பூ டீ தான் போட்டு காலையில் வந்து குடித்தோம். இந்த ஆவாரம்பூ டீ ரெசிபி வந்து ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள் என்ன மெத்தடில் வந்து நான் அந்த டீ போட்டிருக்கேன்றது. இதோடைய லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க நீங்கள் அதில் கூட போய் பாருங்கள். டீ காஃபிக்கு பதிலாக காலையில் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே வந்து உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்குது, ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. அதனால் இதை வந்து தொடர்ந்து பழக்க முடியலனாலும் பரவாயில்ல, வாரத்தில் 2 தடவை 3 தடவை ஏதாவது ஒன்று மாற்றி பண்ணிக்கோங்க. அடுத்த வேலை இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வைக்கிறது தான். அதுக்கு முன்னாடி பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக உரிச்சிருக்கேன். இதில் ஒரு பாதி இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கும் இன்னொரு பாதி வந்து தாளிப்புக்கு தேவைப்படும். அதனால் பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். மொத்தமாக ஒரே நாளில் இந்த வேலை செய்வீங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் ஒரு ஒரு வேலையை நான் செஞ்சு வச்சுப்பேன். இதுவுமே வந்து நம்ம போட்டிருக்க வீடியோவில் போகி அன்னைக்கு மட்டுமே செஞ்சது கிடையாது. அடுத்த நாள் அடுத்த நாள் ஒரு சில வேலைகள்லாம் பிரித்து தான் நான் செஞ்சுருக்கேன். ஏன்னா பொதுவாகவே வந்து ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருக்கிறதுனால கண்டினியூவாக வேலை செய்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு கோர்வையாக வேணுங்கிறதுனால எல்லாத்தையுமே வந்து ஒன்றா சேர்த்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். டைம் கிடைக்கிறவங்க இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரே நாளே prepreparation ஒர்க் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுப்பேன். இப்போ கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூங்கிறதுனால பிரித்து பிரித்து செஞ்சு வைக்கிறேன், அவ்வளோதான் வித்தியாசம். இது வந்து நம்மளுடைய டைமிங், அதாவது வேலை செய்கிற டைமிங்கையும் கம்மி பண்ணும், வேலை செய்கிற பேர்டனையுமே குறைக்கும். அதனால் prepreparation செஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நெல்லிக்காய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கிடச்சிருந்தது. ஒரு 2-3 நாள் ஆனதுனால கொஞ்சம் மேலெல்லாம் வந்து வீணான மாதிரி தெரியுது. வீணானதை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு மீதி வந்து சீவல் போட்டு காய வச்சு நம்ம பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் டீயாவோ ஜூஸாவோ போட்டு குடிச்சிக்கலாம். சீவல் போடும்போது கையெல்லாம் குரக்குள் இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த இஷ்யூனால நான் வந்து சீவல் போடாமல் பொடி பொடியாக கட் பண்ணி அதை வெயிலில் காய போட்டு பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையும் புடலங்காய் சட்னியும் தான். புடலங்காய் சட்னியோட ரெசிபி வந்து நான் உங்களுக்கு நாளைக்கு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த 2 டேஸ்க்கு வந்து பொங்கல் ஒர்க் இருந்ததுனால எதுவுமே வந்து prepreparation ஒர்க் எதுவும் செய்யலை. கருநாள் அன்னைக்கு தான் இந்த pulipaste செய்கிறதுக்கான வேலையை ஆரம்பித்தேன்.
ஒரு அரை கிலோ புளியை வந்து தண்ணி ஊற்றி குக்கரில் 3 விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு அது ஆறதுக்கப்புறம் ஒரு பெரிய வந்து ஃபில்டர் இருக்கும் இல்லையா நம்மக்கிட்ட, அந்த ஃபில்டரை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அதை நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு அதில் தேவையில்லாத அந்த சக்கையெல்லாம் மட்டும் புழிஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ காமிக்கிற இந்த சக்கையை வந்து திரும்ப நம்ம ரீயூஸ் பண்ண முடியாது, மேலே புளி பேஸ்ட்டும் வராது. அப்படியே வந்தாலும் தண்ணியாக இருக்குன்றதுனால இதோட நிறுத்திக்கிட்டோம். இந்த மாதிரி எல்லா பேஸ்ட்டையுமே கரைச்சி எடுத்துகிட்டு அந்த மீதி இருக்க அந்த வேஸ்ட்டை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. பித்தளை பாத்திரம், செம்பு இந்த மாதிரி பொருளெல்லாம் வந்து விளக்கி எடுக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம எடுத்த அந்த பேஸ்ட்டை அடி கனமான பாத்திரத்தில் வச்சு நல்லா ஹீட் பண்ணி கெட்டியாக்கிக்க வேண்டியதான். ஆக்கிட்டு அதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்படி ரெடி பண்ணி வைக்கும்போது எமர்ஜென்சிக்கு டக்குன்னு ஒரு 2 ஸ்பூனை மட்டும் நம்ம எடுத்து ஒரு குழம்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதோட டேஸ்ட் எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டாக வச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும். வாயில் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது புளிப்பு போதுமாங்கிறது. படைக்கிற நாளில் வந்து எப்படிங்க தெரியும் நீங்கள் கேட்கலாம். அதுக்கு வந்து நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பழகிருப்போம் இல்லையா, 2 ஸ்பூன் வந்து ஒரு குழம்புக்கு போதுமானதாக இருக்கும்னு அந்த விஷயத்துலேயே நமக்கு நல்லாவே பழகிடும். அடுத்து உப்பு தான் பொடி பண்ண போகிறோம். கல் உப்பை கடையிலேருந்து வாங்கி அதுலேருந்து பொடி பண்ணுறதுக்கு பதிலாக டேரெக்டாகவே நீங்கள் பொடி உப்பே வாங்கிடலாமே நீங்கள் யோசிக்கலாம். நம்மக்கிட்ட கல் உப்பு வீட்டில் அதிகமாக இருக்கும்பொழுது தேவையில்லாமல் செலவு பண்ணுறது வேணாம்னு தோணுச்சு. அதனாலேயே உப்பை வந்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் பொடி பண்ணி அதையும் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
உப்பு நீர்த்து போகாமல் இருக்கிறதுக்கு தேங்காய் சில்லாம் போட்டு நம்ம சேஃப்டி பண்ணி வைப்போம். அதுக்கு பதிலாக உப்பு நம்ம ஹீட் பண்ணி வச்சாலே போதும், அதில் இருக்கிற நீர்த்து போன தன்மை எல்லாமே மாறி போயிடும். உப்பு ஹீட் பண்ணும்போது அதோடைய கரிப்பு தன்மையும் அதிகமாகும்.
அதனால் நீங்கள் குழம்புக்கு யூஸ் பண்ணும்போது பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்பவே ஈஸியான மெத்தடாக இருக்கும். நமக்கு அடிக்கடி நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணுற அவசியமும் இருக்காது. நெக்ஸ்ட்டு மிகப்பெரிய வேலையே வந்து இந்த தேங்காய் தான். இப்போ பூஜை டைம்லாம் நிறைய தேங்காய் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். உடச்சி உடச்சி வச்சதை என்ன செய்யறதுன்னு தெரியாமல் பல பேர் வந்து வீணாக்கி இருப்போம். அதை ஈடு கட்டுறதுக்காக என்ன செஞ்சேன்னா தேங்காயிலேருந்து எல்லாமே சில்லு மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். திருவல் போட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா ரொம்பவே நல்லது. எனக்கு தான் திருவுறதுனாலே கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அதனால் சில்லு மாதிரி போட்டு மிக்சி ஜாரில் அடித்து பூவாக்கி அதை வந்து ஒரு வாணலில் போட்டு மீடியம் ஃப்ளேமு அப்புறம் லோ ஃப்ளேமுன்னு 2 ஃப்ளேம்லேயுமே மாற்றி மாற்றி வச்சு இந்த தேங்காய் பூவை நல்லா ஃப்ரை பண்ணிக்க வேண்டியதான். கருக விட்டுறாதீங்க. நல்லா ஃப்ரை பண்ணி ஒரு உதிரி உதிரியாக வரும். அதில் இருக்க அந்த ஈரப்பதெல்லாம் போயிட்டு உதிரி உதிரியாக வரும்பொழுது அதை ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது சட்னி, பொரியல் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு சின்ன டிப்பும் சொல்கிறேன். தேங்காய் வந்து உடச்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து அதுக்கப்புறம் நீங்கள் சில்லு எடுங்க, ஈஸியாக வரும் உங்களுக்கு. இதோட முக்கியமான prepreparation ஒர்க்கு முடியுது. இதுக்கப்புறம் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு மோட்டிவேஷனை கொடுத்துருக்கோம், அது என்னங்கிறது எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. முக்கியமான விஷயம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.